அடுத்ததா என்ன மனசுல இருக்கோ பள்ளிக்கூடங்களில் நடத்துவதை தாண்டி நீங்கள் வழிநெடுகிலும் சந்திக்கிற விஷயங்களையும் கடந்து போகிற விஷயங்களையும் தயவு செய்து நம்பிக்கையோடு உங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அம்மா அப்பாலேருந்து ஆரம்பிக்கட்டும் அந்த நம்பிக்கை. அம்மாவும் அப்பாவும் கொஞ்சித்தான் உங்கள் மீது இருக்கின்ற அன்பையோ காதலையோ வெளிப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் ஒரு நாளும் கிடையாது. காலையில ஒரு பூங்கொத்தோ ஒரு பூச்செண்டையோ கொடுத்தா I love you baby, எழுந்துரு மணி 8ன்னு சொல்ல மாட்டான் அம்மா. உனக்கான வேலைகளை செய்து கொடுக்க வேண்டும். அந்த கடமையில் அம்மாக்கு அதுக்கு நேரம் கிடையாது. எதை பார்த்தாலும் பெற்றோரிடம் மனதில் இருப்பதை கொட்டு, இருக்கிறத எல்லாத்தையும் அம்மா பாட்ட சொல்லு. என்ன பண்ணுவாங்க? பொத்து பொத்துன்னு ஒரு 10 அடி அடிப்பாங்களா முதுகுல? நாசமா போறதே, ஒன்ன நினைச்சனே, அப்படி பண்ணியே இப்படி பண்ணியே, நீ நல்லா இருப்பியா, விளங்குவியா, இன்னும் 4 அடி சேர்த்து அடிப்பாங்க, ஓன்னு கதறுவா.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
அப்ப சாதிப்பதற்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? தனிமையை எப்படி கையாளுகிறோம் என்பதையும் தாண்டி நம் வீட்டு நிலைமையை மனதால் புரிந்து கொள்வதும் அடுத்த விஷயம். அம்மா அப்பா இப்படி சேர் போட்டு இந்த ஃபேன்லாம் போட்டு எவ்வளோ பெரிய இடத்துல நீ உட்காந்துருக்க. இந்த பெருந்தொற்று ஏற்படுத்திய தாக்கத்தினால் வேலையே இல்லாம, இல்லை பார்த்துக்கிட்டு இருந்த வேலை போய் வருமானம் ஒண்ணுக்கு பாதியா குறைஞ்சி போய், ஆனாலும் உன் படிப்பு தடைப்படக்கூடாதுன்னு இன்னைக்கு நீ இப்படி வெள்ளை வெள்ளையர்னு சட்டையை போட்டு வந்து உட்காந்துருக்கே, அங்க ஏதோ 2 ஜீவன் உனக்காக படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு நிமிடம் நினைச்சு பார்த்தா, ஐயோ அம்மா அப்பாவை முதல்ல நல்லா வச்சுக்கணும், அதுக்காக நான் இப்ப படிக்கணும். ஞாபகம் வச்சுக்கோ. எத்தனை பேர் அதை நினைக்கிறீர்கள்? நினைப்பது ரொம்ப கம்மிப்பா, ரொம்ப கம்மி. ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலன்னா பைத்தியம் பிடிச்சிடுற மாதிரி இருக்குங்கிறோம். அம்மா அப்பாவை அப்படி நினைப்பதுண்டா? கிடையாது. நல்லா வந்துருவான் என் பையன், நல்லா வந்து நாளைக்கு அவங்களுக்கு ஏதோ நல்லதா 4 பொருள் வாங்கி கொடுப்பேன், பட்டு புடவை வாங்கி கொடுப்பேன் அப்படிலாம் பார்க்கல. அவன் கஷ்டப்பட மாட்டான். இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன்ல, அந்த மாதிரி என் பையன் நாளைக்கு கஷ்டப்பட மாட்டான். இதுதான் அவர்களின் கனவு. அதுக்கு என்ன செய்யணும்? நாளைக்கு நம்மை சார்ந்தவர்களும் நம் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற அம்மாவும் அப்பாவும் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் எனக்கு கல்வி கொடுத்த இந்த ஒரு இன்ஸ்டிடியூஷன் என்னை பத்தி நல்லா சொல்லணும். நான் ஏதாவதாக ஆகி கண்டிப்பா ஏதாவது செய்வேன்னு எனக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சமுதாயத்திற்கும் நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னா இந்த நிமிடத்தை நீ எவ்வளவு பயனுள்ளதாக மாற்றுகிறாய், அதுலதான் இருக்கு சீக்ரெட். இந்த நிமிஷம் உட்கார்ந்துருக்கீங்க எல்லாரும் அமைதியா, மனதுக்கு மிக அழகாக இருக்கிறது, மனசுக்கு நல்லா இருக்கு பார்க்க. ஐயோ எவ்வளவு ஒபீடியண்டான பிள்ளைங்க. ஏன்னா இந்த மாதிரி சேர்ல ஒன்னா உட்கார்ற ஒரு விஷயத்தையே மறந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஆனாலும் குழந்தைங்க உட்காந்துருக்கு.
நீங்கள் எல்லாம் உடல் அளவில் இங்கே இருக்கிறீங்க, எல்லார் மனசும் இங்கே தான் இருக்கா அப்படின்னா இல்லை. இவங்க எப்போ முடிப்பாங்க? அதுக்கப்புறம் என்ன? கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் இன்னும் இருக்கா இல்லையா? இல்லை நம்மளை மட்டும் தனியாக ரெக்கார்டு எழுதுறதுக்கு வர சொல்லிடுவாங்களா? மனதுக்குள் ஆயிரம் ஓட்டங்கள். இன்னும் சில பேருக்கு படிப்பை தாண்டி வேற என்னென்னமோ எண்ணங்களும் ஓட்டங்களும் இந்த வயதுக்கே உண்டான கவனச்சிதறல்களை ஏற்படுத்தி கொண்டே தான் இருக்கும். இது என்னத்தை காமிக்குது தெரியுமா? பெருந்தொற்றுக்கு கூட தடுப்பு மருந்தை கண்டுபிடித்து விடலாம். நமக்குள்ள நிறைய விஷயம் அந்த கொரோனா வைரஸை விட மோசமா நிறைய விஷயம் நம்ம மனசுக்குள்ள இருக்கும் இந்த வயசுல. முதல் விஷயம் என்ன தெரியுமா? சோம்பேறித்தனம். அதுக்கு வேக்சினே கிடையாது. யாராலையும் உலக சுகாதார மையத்தால் கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு தடுப்பு மருந்து அப்படின்னா அது எதுக்குன்னா அது சோம்பேறித்தனத்துக்கு. நீயா உடைச்சி எழுந்துட்டு வெளியில வரணும். ஐயோ இப்படியே இருந்தா நாளை என்னுடைய நாளை என்னாவது, என்னுடைய ஃபியூச்சர் என்னாகும் அப்படின்னு யோசிக்கிற ஒருவரால் மட்டும்தான் பிரசன்ட் இன்றைய தினத்தை ஒழுங்காக வாழ்ந்து கடக்க முடியும். இல்லைன்னா முடியாது. வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி தெரியுமா? ஒரு புகைப்பட கலைஞர் போல நம் வாழ்க்கையை பார்க்க வேண்டும். ஒரு போட்டோ எடுக்கிறார் ஒரு கல்யாணத்துல, ஒரு போட்டோகிராஃபர் தான் அங்கே நிற்கிறார். அந்த மாதிரி வாழ்க்கை எப்படி? கல்யாண வீட்டில் எல்லாமே பரபரந்தான் இருக்கும், சத்தம், கேமராவை நடுவில் விட்டு அவங்களுக்கு நடுவில் கொஞ்சம் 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 தள்ளிக்குங்க, கொஞ்சம் தள்ளிக்குங்க, கொஞ்சம் தள்ளிக்குங்கன்னு நகர்ந்து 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 போய் தான் ஃபோட்டோ எடுத்தாகணும். யாரையும் சத்தம் போட முடியாது. அடுத்த வாட்டி கான்ட்ராக்ட் கொடுக்க மாட்டாங்க, அடுத்த வாட்டி நம்மளை கூப்பிட மாட்டாங்க, என்ன ஃபோட்டோகிராஃபர் இப்படி கத்துறாரு. சிரித்த முகத்தோடு இது எல்லாம் அந்த குறுக்க வரதெல்லாம் தடை தான். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா மேடையில் இருக்கக்கூடிய ஒரு அந்த மாப்பிள்ளையும் பொண்ணையும் மறைச்சிக்கிட்டு எல்லாரும் நானும் ஸ்டேஜ் மேலே நிற்பேன்னு நிற்பாங்க. ஆனால் அந்த ஒரு கரெக்டான நேரத்தில் அந்த ஃபோட்டோகிராஃபர் நிறைய இம்பார்ட்டன்ட் கிளிக்ஸ் எடுத்தாகணும். கொஞ்சம் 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 சொல்லி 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 ஊர்ந்து ஊர்ந்து தன்னுடைய கவனச்சிதறல் எதற்குமே செவி கொடுக்காமல் தன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே செய்வது. அப்படி எடுக்கலன்னு சொன்னால் டெவலப் பண்ணும்போது ஒன்றுமே வராது. எதுக்குமே வழி கொடுக்க மாட்டோம். ஆனால் தாலி கட்டி முடிச்ச உடனே ஆல்பம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் நம் வாழ்க்கையை நாம் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு நிமிடத்தையும் ஒரு புகைப்பட கலைஞனின் ஒரு ஒரு கூர்ந்த கவனிப்ப மாதிரி பல டிஸ்ட்ராக்ஷன்ஸ், பல டிஸ்டர்பன்ஸ், பல தடைகள் வந்துட்டு தான் இருக்கும். எல்லாருக்கும் இருக்கு. நாங்களும் கடந்து வந்திருக்கிறோம். உங்கள் வயதை கடந்தவர்கள் நாங்கள் அப்படிங்கிறதுனால உங்களை மாதிரி படிக்கும்போது பேண்டமிக்கை வேணா பார்த்தது கிடையாது. ஆனா இந்த அடாலசன்ஸ், இந்த வளர் இளம் பருவத்திற்கான அத்துணை தடுமாற்றங்களையும் தாண்டி வந்தவர்கள். அதனால சொல்றது என்ன அப்படின்னா, இதை பல்லு விழற மாதிரி, நகம் உடைஞ்சு போற மாதிரி, தலையில இருக்கிற முடி உதிர்ற மாதிரி, இதுவும் பயாலாஜிக்கல் ப்ராசஸ், இயற்கை அப்படின்னு நகர்ந்து போயிட்டா வாழ்க்கையில் முன்னேற முடியும். சொல்லது அப்படியே புரியும்னு நினைக்கிறேன். இதற்கு மேல் விளக்கமே தேவையில்லை இந்த மாதிரி விஷயங்களுக்கு.
அடுத்ததா என்ன மனசுல இருக்கோ பள்ளிக்கூடங்களில் நடத்துவதை தாண்டி நீங்கள் வழிநெடுகிலும் சந்திக்கிற விஷயங்களையும் கடந்து போகிற விஷயங்களையும் தயவு செய்து நம்பிக்கையோடு உங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அம்மா அப்பாலேருந்து ஆரம்பிக்கட்டும் அந்த நம்பிக்கை. நிறைய அம்மா அப்பாவுக்கு என் பையன் அப்படி எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. பள்ளிக்கூடங்களில் குறிப்பாக கூப்பிட்டு அனுப்புவாங்க, உங்க பையன் அப்படி பண்ணிட்டான். என் பையனா தெரியாது, என் பொண்ணா இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரலையா, ஸ்கூலுக்கு வரேன் தானே கிளம்பி போச்சு. உங்களுக்கு உள்ளே ஒரு சிறிய உலகத்தையும் வட்டத்தையும் போட்டுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அது செய்யாதீங்கம்மா. வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ் உங்களை நம்புறாங்க. என் குழந்தை இன்னசென்ட், நீங்க எவ்வளவு பெரிய ஆளாக ஆனாலும் உங்களுக்கு எவ்வளவு வயதானாலும் உங்கள் பெற்றோரை பொறுத்தவரையிலும் நீங்கள் குழந்தைகள் தான். ஞாபகம் வச்சுக்கோ, அந்த அம்மா அப்பாவை ஏமாற்றக்கூடாது. எதுக்காக அமிச்சு, எதுக்கு சொல்றேன், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அங்க ரெண்டு பேர். ரொம்ப அழகா இங்க உட்காந்துருக்கோம் நாமெல்லாம். இந்த கூட்டம் முடிந்து வீட்டுக்கு போனதும் யாரு சமைச்சு சாப்பாடு போடுவாங்கன்ற கவலை கிடையாது. அப்படித்தானே? அப்படித்தானே? இந்த யூனிஃபார்ம்லாம் யார் துவைப்பா? கவலை கிடையாது. அடுத்த மாசம் ஃபீஸ் யார் கட்டுவா? கவலை கிடையாது. நமக்காகவே ரெண்டு ஜீவன் தான் இருக்கே. உயிர் உள்ள மட்டும் நமக்காகவே உழைத்து உழைத்து தேய்ந்து போவதற்காகவே படைக்கப்பட்ட இரண்டு ஜீவன்கள் அந்த தாயும் தகப்பனும். அவங்களுக்கு என்ன செய்ய போறோம்? ஒன்றும் செய்ய வேண்டாம். இப்ப என்ன, எதுக்காக பள்ளிக்கூடத்திற்கு வருகிறீர்களோ அதை ஒழுங்காக செய்தால் போதும். சாதனை என்பது இந்த காலகட்டத்தில் கோடான கோடி கவனச்சிதறல்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆகப்பெரிய சாதனை என்னன்னா, எதற்காக பள்ளிக்கூடம் வருகிறீர்களோ அந்த வேலையை, அதுதான் பொறுப்பு. தலைப்பே அதுதான், பொறுப்பை துறப்பது கோழைத்தனம். உன் பொறுப்பு அதுதான். ஒரு நாள் யோசிச்சு பாரு. நிறைய மேடைகளில் சொன்னதையே தான் இங்கேயும் சொல்றேன். காரணம் என்னன்னா, நீங்க உங்களுக்கு இது புதுசா போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக. ஏதோ ஒரு மாதம் கொஞ்சம் பொறுப்புலேருந்து விலகி போய் ரொம்ப போர் அடிக்குது, போன ஆஃபீஸ்க்கே போக வேண்டியதா இருக்கு, மேனேஜர் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காரு, மாடு மாதிரி வேலை செய்யறேன், பெருசா ஒன்றும் சம்பளம் கிடைக்கிற மாதிரி தெரியல, இந்த மாதம் நான் வேலைக்கு போக போவதில்லை அப்படின்னு அப்பா சொல்லிட்டார். 30 நாள் கழிச்சு என்ன வரும்? வீட்டுக்கு சம்பளம் வராது. அம்மாவும் இப்ப நிறைய வீடுகளில் வேலைக்கு போகிற அம்மா, எனக்கு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு என்னாலையும் வேலைக்கு போக முடியல, அப்பா மாதிரியே நானும் ஒரு மாதம் விடுப்பு எடுத்துக்கிறேன், போகலைன்னு சொல்றாங்க. என்ன கேட்போம் நம்ம? முதல்ல அப்பா மாதிரி தான் பேசுறியாப்பா, கொஞ்சம் பொறுப்போடு பேசுறியா? கேட்போமா மாட்டோமா? கேட்பீங்களா மாட்டீங்களா? ஆமா இல்லையா சொல்லணும். கேட்பீங்களா மாட்டீங்களா? ஆமான்னு சொல்லு பார்க்கலாம், இல்லைன்னு சொல்லு, ஏதாவது ஒன்று சொல்லு. கேட்போமா மாட்டோமா? கேட்போம். ஆனா அம்மா வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டா இருக்குன்னு சொல்லி தினம் சமைக்கிறதே இல்லை. சாயந்தர வேலையில ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கும் சமைச்சு சேர்த்து கொடுத்துரு அப்படின்னு அம்மா கேட்குதுன்னு வச்சுக்கோங்க. அம்மாவா நீ?
பொறுப்பிலிருந்து தவறுபவர்கள், பொறுப்பை சுமக்க மறுப்பவர்களை அம்மா அப்பாவா இருந்தாலும் நம்ம கேள்வி கேட்போம். ஆனா ஒரு நாளாவது நாம் பொறுப்போடு நடந்து கொள்கிறோமா? ஒன்னு நீயே கேட்டு பார்த்திருக்கியா? பொறுப்பே இல்லாம இருந்தாலும் அம்மா திட்டக்கூடாது, அப்பா திட்டக்கூடாது, கண்ணே மணியே ராஜான்னு சொல்லி சொல்லி தான் வளர்க்கணும். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ, பல சிக்கல்களுக்கிடையே உங்களுக்கான நல்வாழ்க்கைக்கான ஏற்பாடுகளை அனுதினம் செஞ்சிட்டு இருக்காங்க. உங்களை தினம் கொஞ்சவே முடியாது அவங்களால, அவங்களுக்கு நேரம் கிடையாது. அம்மாவும் அப்பாவும் கொஞ்சித்தான் உங்கள் மீது இருக்கின்ற அன்பையோ காதலையோ வெளிப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் ஒரு நாளும் கிடையாது. காலையில ஒரு பூங்கொத்தோ ஒரு பூச்செண்டையோ கொடுத்தா I love you baby, எழுந்துரு மணி 8ன்னு சொல்ல மாட்டான் அம்மா. உனக்கான வேலைகளை செய்து கொடுக்க வேண்டும், அந்த கடமையில் அம்மாக்கு அதுக்கு நேரம் கிடையாது. அப்பாவுக்கு உன்னை கொஞ்சம் நேரமே கிடையாது. கையும் காலும் காப்பு காய்ச்சி போற மாதிரி வேலை பார்த்தாதான் என் பிள்ளைக்கு நான் ஃபீஸ் கட்ட முடியும். அந்த கனவுகளோடு ஓடிக்கொண்டிருக்கிற அப்பாவால் உனக்கு கொஞ்சுவதற்கான அவகாசத்தை கொடுக்க முடியாது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்? அம்மாக்கும் அப்பாக்கும் என் மேல பாசம் இல்லை, என்னை பத்தி ஒரு நாள் கூட நல்லதா சொல்றதில்லை. அப்ப என்ன ஆகுது தெரியுமா? தேவையில்லாத நட்பை தேடி மூளை தானா வேகமா போகும். நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமா போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும். நான் சொல்வதையும் பேசுவதையும் நான் ஒப்பனை செய்து கொள்வதையும் ரசித்து ரசித்து ஸ்லாகிப்பதற்கு யாராவது ஒரு ஃப்ரெண்டு வேணும். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வேணும், என்னை பார்த்து ரசிக்கணும், ஒன்ன மாதிரி வரவே வராது, சோ ஸ்வீட், சான்ஸே இல்லடி அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள். அது அம்மா சொல்ல டைம் இல்லை, என்ன எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்னை புரிஞ்சிக்கிறதே இல்லை தெரியுமா அப்படின்ற பிள்ளையார் சுழியோட தான் நம் மனதில் இருப்பதை நாம் தேவையில்லாதவர்களிடம் கொட்டுகிறோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, மிக ஆபத்தான பாங்கு. கொரோனா வைரஸை விட ஆபத்தான விஷயம் நம்பர் 2 இது. சோம்பேறித்தனத்திற்கு அடுத்தபடியாக மனம் விட்டு பேசுவது அம்மா அப்பா கிட்ட மட்டும்தான் பாதுகாப்பானது அப்படிங்கிறத மறந்து போய் முன்ன பின்ன தெரியாதவங்க இவங்க நிச்சயமா நம்ம அப்பா அம்மாவோட நல்லவங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு தவறான நபர் மீது நம்பிக்கையை வைத்து மனசுல இருக்கிறதெல்லாம் என்னைக்கு கக்கறோம் தெரியுமா? அதுக்கும் தடுப்பு மருந்து கிடையாது. நாமளா தான் நிறுத்திக்கணும். எல்லாத்தையும் சொல்லிடுவோம். ஃபேமிலியில் இருக்கிற எல்லாம், அம்மா ஹிஸ்ட்ரி, அப்பா ஹிஸ்ட்ரி, எங்கள் வீட்டில் அது போச்சு இது போச்சு, அப்படி இருக்கு இப்படி இருக்கு, எங்கள் வேலை, எங்கள் அக்கா அப்படி பண்ணிட்டா, நாங்கள் இப்படி பண்ணிட்டோம், நாம எல்லா கதையும் தெரியும். அப்போது உன் நலன் மீது அக்கறை உன் அம்மா அப்பாவை தவிர்த்து வெளியில இருக்கிறவங்களுக்கு கிஞ்சித்தும் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோ. நீ நல்லா இருக்கணும். எனக்கு 2 வேளை பசிச்சாலும் பரவாயில்ல, என் பிள்ளைக்கு பசிக்க கூடாதுன்னு நினைக்கிறது அம்மாவும் அப்பாவும் தான். உன் கதையை கேட்பவர்கள் உன் நலன் மீது அக்கறை கொண்டவர்கள் கிடையாது. அவர்களுக்கு பொழுதுபோக்கு உன்னுடைய கதை. ஞாபகம் வச்சுக்கோ.
அதோடு நிற்காது. அவ்வளோ வருத்தத்தில் இருக்க, கம் let's have fun அப்படின்னு அந்த நட்பு உனக்கு ஒரு அழைப்பு கொடுக்கும். அந்த ஃபன் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு தெரியுமா? மிக பயங்கரமான ஒரு வார்த்தை. எங்களுடைய காலகட்டத்தில் ஃபன் என்னன்னா மரத்தடியில பாண்டி விளையாடுறதும் பல்லாங்குழி விளையாடுறதும் தாயம் உருட்டுறது தான் எங்க ஃபன். முடிஞ்சு போச்சு. அதோட எங்களுக்கான நண்பர்கள் அப்படின்னு சொல்லி வீடு வரை அழைத்து சென்று நாங்களும் சேர்ந்து சாப்பிடுவோம். அம்மா சாப்பாடு போட்டா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு வீட்டுக்கு தைரியமா கூப்பிடுவீங்களா? அம்மா அப்பா கிட்ட அறிமுகப்படுத்துகிற அளவிற்கான அடிப்படை தைரியம் இருக்கிறதா உங்களுடைய நண்பர்களை? சொல்லுங்க பார்க்கலாம். மொத்தமா குறை சொல்லலை, அந்த மாதிரி இருப்பவர்கள் இருக்கிறார்கள் நிறைய. முகநூல் மூஞ்சி தெரியாதவன்லாம் ஃப்ரெண்ட்ஸு, 5000 பேர் இருப்பான் அவனை ஃபாலோ பண்றதுக்கு. வீடு வரைக்கும் 5000 பேர் வருவானா? உனக்கான நல்வழி காமிப்பானா? யோசிச்சுப்பார். உன் குடும்பம் கஷ்டத்தில் இருக்கிறது, அப்பாவுக்கு வேலை போய்விட்டது, அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை, எங்கே உன் முகநூல் நண்பன் ஒருவனை கூப்பிடு, உனக்கு வந்து உதவி செய்யறானான்னு பார். வரமாட்டான். தேவையே இல்லாம empty talks. Let us have ஃபன்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய அனைத்து கட்டுப்பாடுகளையும் மீறிய செயல்கள் தான் இப்ப இருக்கிற மாணவர்கள் மத்தியில ஃபன். அதில் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் குழந்தைகளே. மன வலியோடு சொல்கிறேன், ரொம்ப கவனமா இருங்க. யாராக இருந்தாலும் ஒரு அடி தள்ளி வை. யாராக இருந்தாலும் சுலபமாக யாரிடமும் ஏமாந்து போகாதே. ஆண் பிள்ளைகளுக்கும் சரி, இது பெண் பிள்ளைகளுக்கும் சரி, குறிப்பாய் பெண் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னா எத்தனை வருஷம் ஆனாலும், எத்தனை பாரதி வந்தாலும், எத்தனை பெண் புரட்சிகளை பத்தி பேசினாலும், பெண்ணியம் பேசினாலும், பெண் விடுதலை பேசினாலும், பெண்களுக்கு இருக்கிற ஒரே வீக்னஸ், நீ பார்க்க அழகா இருக்கேன்னு சொன்னா அதோட முடிஞ்சது கதை. அங்கேதான் ஏமாந்து போகிறீர்கள். ஞாபகம் வச்சுக்கோ. யாரோ ஒருத்தன் சொன்னா தான் உனக்கு அழகா இருக்கேன்னு தெரியுமா? உங்களுக்கே தெரியாதா? சொல்லுங்க பார்க்கலாம். அங்குதானே நாம் அங்கேதான் கவனத்தை இழக்கிறோம், கவனத்தை சிதற விடுறோம், நாம் நாமாக இருப்பதை மறந்து போகிறோம். அங்கதான் you look so beautiful. எங்க அம்மாக்கு தெரிஞ்சது தெரியாததையா சொல்லிட்டேன், எனக்கு தெரியாதா? தினமும் உங்களை கண்ணாடியில் பார்த்துக் கொள்கிறீர்களே, நீங்கள் நன்றாக இருப்பது உங்களுக்கு தெரியாதா? யாரோ ஒருத்தன் என்னமோ ஜெர்மன் ஃபார்முலா போட்டு கண்டுபிடிச்சு சொன்ன மாதிரி அந்த ஒற்றை வார்த்தை இது யாருமே சொன்னதில்லை. How sweet. அங்கதான் போச்சு எல்லாம், அங்குதான் ஆரம்பிக்கிறது எல்லாமே. ஒரு அடி தள்ளி வச்சா இந்த பேச்சுக்கு அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆணும் பெண்ணுமாக சேர்ந்து படிக்கிற பொழுது you should know to develop a healthy relationship. மிக கண்ணியமான ஒரு நடத்தையை கற்றுக்கொள்ளக்கூடிய இடம், கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம் பள்ளிக்கூடம்.
உன்னோட படிக்கிற ஒரு சக தோழன் கிட்ட போய் ஒரு பாடத்தில் சந்தேகத்தை நிவர்த்தி செய்யும் பொழுது அவன் கண்ணை பார்த்து உன்னால் பேசுகிற தைரியம் வரணும். அதை நீ வளர்த்துக்கிற வயசு இதுதான். அப்ப மலிவாக யாரிடமும் ஏமாந்து போகாதே. அந்த வைரஸ்க்கும் தடுப்பு மருந்து வெளியில கிடைக்காது, நம்ம கிட்ட தான் இருக்கு. எதை பார்த்தாலும் பெற்றோரிடம் மனதில் இருப்பதை கொட்டு, இருக்கிறத எல்லாத்தையும் அம்மா பாட்ட சொல்லு. என்ன பண்ணுவாங்க? பொத்து பொத்துன்னு ஒரு 10 அடி அடிப்பாங்களா முதுகுல? நாசமா போறதே, ஒன்ன நினைச்சனே, அப்படி பண்ணியா இப்படி பண்ணியா, நீ நல்லா இருப்பியா விளங்குவியா, இன்னும் 4 அடி சேர்த்து அடிப்பாங்க, ஓன்னு கதறுவான். எல்லாத்தையும் முடிச்சு கண்ணை தொடச்சி வழிச்சு எறிஞ்சிட்டு, சரி தங்கம் வா, இதுலேருந்து ஒன்று வெளியில கொண்டு வரதுக்கு என்ன வழி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் பெற்றோர் மட்டும்தான்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.